அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொளி பார்க்க போறீங்கன்னு சொன்னால், திருவிழா காலங்கள்ல வந்து கோயில்ல வந்து மிகவும் ஒரு பிரபலியமாக ஒரு ஸ்வீட் வந்து விற்கப்படும். அது என்ன ஸ்வீட்னு பாத்தீங்க சொன்னால் தேங்குழல் தான். எல்லாருக்குமே பிடித்த தேங்குழல். அந்த தேங்குழலை தான் நான் இன்றைக்கு வீட்டை செய்ய போறேன். இலகுவாக வந்து வீட்டுல எப்படி தேங்குழல் செய்யறேன்னு சொல்லி நான் இன்றைக்கு செய்ய போறேன். அதுதான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன தேங்குழல் செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. தேன்குழல்லாம் இப்ப நான் செய்ய போறேன். அதுக்கு நான் என்னென்ன பொருட்கள் எல்லாம் தேங்குழல் செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி பார்ப்பேன். நான் வந்து தேங்குழலுக்கு வந்து இந்த பேணின்ற அளவுல தான் சொல்ல போறேன் என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லி, இந்த நீட்டு போனின்ற அளவுக்கு. சரியா? தேன்குழல் வந்து மிகவும் இனிப்பா இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த சீனி. இந்த சீனி வந்து நான் அந்த பேணியால வந்து முக்கா பேணி சீனி வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் கோதுமைமா நல்ல வடிவா அரிச்சு வச்சிருக்கிறேன். அது வந்து இந்த பேணியால ஒரு சுண்டுமா. அதுக்குள்ள வந்து நான் கொஞ்சம் உப்பும் வந்து சேர்த்திருக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா பேக்கிங் பவுடர். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா பாதி தேசிக்காயை வந்து பிழிஞ்சு வச்சிருக்கிறேன். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா கலர், ஃபுட் கலர் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வெண்ணிலா எசன்ஸ். இவ்வளவு தான் தேங்குழல் வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். மிகவுமே இலகுவாக வந்து நாங்கள் வீட்டிலேயே தேங்குழல் செய்து சாப்பிடலாம். முதல்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த கோதுமை மாவுக்கு நான் ஏற்கனவே வந்து உப்பு வந்து சேர்த்திருக்கிறேன். இப்ப வந்து கொஞ்சம் பேக்கிங் பவுடர் வந்து போட போறேன். ஒரு தேக்கரண்டி பேக்கிங் பவுடர். ஒரு தேக்கரண்டி இது வந்து பெரிய கரண்டி. இப்ப சின்ன கரண்டின்னு சொன்னா ஒரு தேக்கரண்டி வரும். இதுல நான் அரைவாசி தான் எடுத்து வச்சுக்கேன். சரியா? இப்ப வந்து நல்ல வடிவா கலந்து விடணும். இப்ப வந்து இந்த மாவுல கொஞ்சம் உப்பு, பேக்கிங் பவுடர் எல்லாம் போட்டு நல்ல வடிவா கலந்து எடுத்துட்டேன். இப்ப வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டு நல்ல வடிவா கலந்தெடுக்கணும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ஆக தண்ணியா வந்து கரைச்செடுக்க கூடாது, ஆக கட்டியாவும் அரைச்செடுக்க கூடாது. இந்த கரண்டியால கொஞ்சம் அந்த விட்டு விட்டு விழுகிற அளவுக்கு நாங்க கரைச்செடுக்கணும். நான் காட்டணும் எந்த அளவுக்கு கரைச்செடுக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியா விடுவோம் முதல்.
நல்ல வடிவா கரைச்சிருக்கும். தண்ணி வந்து காணாது, அதால இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து விடணும். கட்டி இல்லாம நல்ல வடிவா. இப்ப வந்து இந்த பருவத்துல இருக்கணும். இங்க பாருங்க, இதால வந்து இப்படி விட்டு விட்டு விழணும் பாத்தீங்களா? ஆக தண்ணியும் இல்லை, ஆக கட்டியும் இல்லை. பாத்தீங்களா? பருவம் நல்ல வடிவா கட்டி இல்லாம கரைச்செடுப்பேன். இப்ப வந்து வாசத்துக்காண்டி வெண்ணிலா எசன்ஸ் விடுவாங்க. கிணக்க விட தேவையில்ல, ஒரு துளி, 2-3 துளி விட்டா காணும், இவ்வளோ காணும். இது நீங்க வேணுமெண்டா விடலாம், இல்லாட்டிக்கு விடாமலும் விடலாம். இப்போ வந்து கொஞ்சம் கலர் அப்புறம் ஒரு துளி வந்து ஊற்றினாலே போதும். இப்போ வந்து கலர், ஃபுட் கலர் வந்து ரெட் கலர் தான் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் மஞ்சள் கலரும் போடலாம். ஓகே, விட்டாச்சு. ஏன்னா நிறைய விடக்கூடாதுல்ல, அதுக்காண்டி தான் பார்த்து ஒரு துளி விடணும். சரியா? இப்போ வந்து இதை நல்ல வடிவா கலந்து விடணும். நல்ல வடிவா கலக்கணும். என்னிட்ட இருந்த கலரை தான் நான் விட்டேன். நான் சிவப்புன்ற ரோஸ் கலர்ல வந்திருக்கு. இப்படிதான் வருமா? மா வந்து அந்த கட்டி இல்லாதபடி நல்ல வடிவா கலந்து விடணும். இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி தேங்குழலுக்கான மாக்கலவை வந்து நல்ல வடிவா தயார் செய்து இங்க பாருங்க, பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இனி வந்து இதை இப்படியே வச்சுட்டு இனி வந்து சீனி பானி வந்து காய்ச்சணும். இந்த தேங்குழலுக்கு வந்து மிகவும் முக்கியமானது சீனி பானி. இந்த சீனி பானியை வந்து இனி காய்ச்சுவோம். அதுக்கு முதல் அடுப்பெல்லாம் மூட்டிட்டு சீனி பானியை காய்ச்சுவோம். இப்போ வந்து நெருப்பெல்லாம் மூட்டியாச்சு. இப்போ சட்டியை அடுப்புல வச்சுட்டு எடுத்து வச்ச சீனியை போடுவோம். வச்ச சீனியை போடுவோம். இப்போ வந்து சீனி போட்டாச்சு. நான் இதால வந்து முக்கா பேணி சீனி வந்து எடுத்து நான் இப்போ வந்து இந்த பேணியில வந்து அரைவாசி தண்ணி வந்து விட போறேன். இப்போ வந்து நல்ல வடிவா காய்ச்சி எடுப்போம். சீனி பானி வந்து இப்போ நாங்கள் பலகாரங்களுக்கு ஊத்துற போல நல்லா முருவலா வந்து காய்ச்ச தேவையில்லை. சீனி வந்து கரைஞ்சு ஒரு 2 கொதி கொதிக்கு மட்டும் காய்ச்சினாலே போதுமானது. இப்ப வந்து சீனி நல்ல வடிவா கரைஞ்சு இப்ப பாருங்க கொதிச்சு கொண்டு இருக்குது. இது பாருங்க, இது வந்து சீனி பானியை நாங்க இப்ப பலகாரங்களுக்கு ஊத்துற மாதிரி நல்லா தடிப்பா வந்து காய்ச்ச தேவையில்லை. இப்ப சீனி பானி எங்களுக்கு நல்லா கொதிச்சுட்டு இதுக்குள்ள வந்து நான் இப்ப பாதி தேசி புளி வந்து புளிஞ்சு வச்சுக்கேன். அதை வந்து விட போறேன். என்னன்னு சொன்னா அந்த சீனி வந்து என்னன்னு சொல்றது, சீனி பானி வந்து இறுகாம இருக்கிறதுக்காண்டி பாதி தேசி புளி வந்து புளிஞ்சு வச்சுக்கேன். அதை விட போறேன். விட்டுட்டு நல்ல ஒரே கலந்து விடுவோம்.
பாத்தீங்களா அப்படி கொதிச்சுட்டு அந்த சீனி பானி அதோடைய சீனியெல்லாம் கரைஞ்சிட்டுது. இப்ப வந்து இதை இறாக்கி இஞ்சால வைப்போம். இறக்கி அப்படி வைப்போம். சரியா? இனி வந்து நாங்க தேங்குழல் வந்து சுட போறோம். அதுக்கு நான் ஒரு பேக் தான் எடுத்து வச்சுக்கிறேன். என்ன சொன்னா புளிஞ்சு போடுறதுக்காண்டி. என் வீட்டை வந்து அந்த ஐசிங் போடுற பேக்குன்னு சொன்னா மிகவும் நல்லது. அது என்னட்ட இல்லை. நான் வந்து இந்த பேக் தான் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்குள்ள வந்து மாவை விட்டுட்டு ஒரு பக்கத்துல சின்ன ஓட்டை வந்து வச்சுட்டு அதாலதான் புளிஞ்சு விட போறேன். எங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கொண்டே நாங்க செய்வோம். சரியா? இப்போ வந்து இந்த பேக்குக்குள்ளேயே மாவு எல்லாத்தையும் விடுவோம். இப்போ கரைச்சி வச்ச மாவை எண்ணெய் சட்டியை வந்து வச்சுட்டு எண்ணெயை விடுவோம். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பேக்குக்குள்ள மாவெல்லாம் விட்டுட்டேன். இனி வந்து மூலையில வந்து ஒரு ஓட்டை வைக்கணும். அதுதான் முக்கியம். சின்ன ஓட்டையா தான் வைக்கணும். வச்சுட்டு தான் புளிஞ்சு வந்து விடணும். எண்ணெய் வந்து இப்போ நல்ல வடிவா கொதிச்சுட்டு இப்போ வந்து தேன் முறுக்கை வந்து ஊற்றுவோம். இந்த மூலியாலாம் பிச்சு வச்சிருக்கோம். பாப்போம் எப்படி வருது.
போகுது பாருங்க.
சரி பாருங்க, பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. சிவப்பு கலர் என்ன ரோஸ் கலர்ல வருது. கலர் வித்தியாசம் போல இருக்கு. என்ன வடிவாத்தான் இருக்குது.
நல்ல கலர்.
என்னட்ட இருந்த கலரை தான் நினைவிட்டேன்னா
என்ன ஒரு கொஞ்சம் ரவுண்டா வச்சுருந்தீங்கன்னா சரி விடாம.
அது என்ன சொல்லுங்க பாபா, அது அந்த மற்ற பேக்குன்னு சொன்னால் நல்ல வடிவா வந்திருக்கும். இது வந்து நான் பொழுத்தின் பெரிய பேக் தானே, அப்ப கொஞ்சம் வந்துட்டு மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். ஆனா நல்லா தான் இருக்குது. ஆனா அந்த கலர் தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. புரிஞ்சு போல.
ம்
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன
பார்க்க சூப்பராக இருக்கு. பாருங்க இப்படி வந்துருக்கண்டு.
நல்லா வந்துரு. கொஞ்சம் அந்த நான் என்ன சொல்லுங்க அப்ப அந்த நல்ல ரவுண்டா இருந்திருந்தா நல்லா வந்திருக்கும். அந்த மெட்ட பேக்ல ஓட்டு சுத்தி இருந்தா இது வந்து கொஞ்சம் இதுதானே பேக்கு.
ம்
சரி, இதை பொரிஞ்சிட்டு இறக்குவோம். நான் ஒன்று ஒன்றா தான் போட்டு இறக்குறேன். என்ன சொல்ற சட்டியும் வந்து சின்ன, அப்ப நல்ல வடிவா எண்ணெயை வடிச்சிட்டு இறக்கி வைப்போம். ஐயோ இல்லை வைப்போம் இறக்கி மற்றதையும் வந்து விடுவோம்.
பார்த்தீங்களோ ரோவி இந்த மூளையை பார்த்தீங்களோ? நானும் சாதாரணமாக ரோவி நினைச்சிட்டேன். ரோவிக்கு கடும் மூளை.
பாத்தீங்களா பொங்கி எப்படி வருது பாத்தீங்களா?
பார்த்தீங்களா அப்படி வருது, அப்படி பொங்கி வருதுன்னு பாருங்க.
நான் வந்து கொஞ்சம் பெருசா தான் சொல்றேன். நான் கடையில கொஞ்சம் சின்ன நேரம் இருக்கு, நாங்கள் எங்களுக்கு தானே இப்ப கொஞ்சம் பெருசாவே சுடலாம்.
இனி நடுவில் தேன் குழல் சாப்பிடலாம். இனி கோயில் திருவிழாக்களுக்கு போய்க்க ரோவியை கொண்டு சுட்டு போட்டு கொண்டு அங்கே கோயிலில் வச்சு சாப்பிடுவோம்.
நாங்களே சுட்டு கொண்டு போகலாம் வேணா,
நாங்களும் வாங்கி சாப்பிட்றோன்னு யாரும் நினைப்பினேன்.
சாப்பிடுவோம் வேணா.
ம் அப்போ பரவாயில்ல, ரோவி கட்டிக்காதி. அப்போ ஆ சிரிப்பு.
நான் வந்து வீட்டை இது முதல் தடவை வந்து செய்து பார்க்கிறேன். நான் இது வரைக்குமே தேங்குழல் வந்து கடையில தான் வாங்கி சாப்பிட்டுருக்கேன். நம்ம கோயிலுக்கெல்லாம் போய்க்க அங்க வந்து விப்பினம் வாங்கி சாப்பிட்டுருக்கேன். வீட்டை வந்து ஒரு நாளுமே செய்யல. இன்றைக்கு வந்து நாங்களும் செய்து பார்க்கணும் தானே, புதுசு புதுசா நாங்களுமே செய்யணும். அதுக்காண்டி வந்து பிள்ளையா வந்தாலும் சொல்லுவேன், சரியா வந்தாலும் சொல்லுவேன். நான் நல்லா வந்திருக்கேன்.
ம் அது புள்ளையா வந்தாலும் பசி இருக்கான் சாப்பிடு.
நாங்கள் ஆனா பிள்ளையா வந்தா சொல்லுவோம். என்ன நாங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறோம்.
ம்
என்ன நான் சாப்பாடு செய்ய இது கூடிட்டு உப்பு இல்லை புளி இல்லைன்னு எல்லாமே நாங்க சொல்லுவோம். ஒண்ணுமே பொய் சொல்ல மாட்டோம். ஏன் சொன்னா எங்களை பார்த்து இப்ப சில பேர் வந்து செய்வினோம் என்ன, அப்ப வந்து நாங்க வந்து பொய் சொல்லக்கூடாது. அதுக்காண்டிதான் இப்ப வந்து பொரிஞ்சிட்டுது. இதே முறையாக்கிட்டு இதே முறைக்கு வைப்போம்.
வா,
அதில் வந்து தேங்குழல் வந்து பொரிஞ்சு கொண்டு இருக்கு. இந்த ரெண்டு தேங்குழலையும் சீனி பானிக்க போட்டுட்டு எடுத்தாங்கள வைப்போம். நல்லபடியா போட்டு பிரட்டிட்டு அப்படியே எடுத்து
அப்படியே எடுத்து
அப்படியே வைக்க வேண்டியதா.
அப்போ வா, ரோவி இந்த மூலையில பார்த்தீங்களோ? எனக்கு வேண்டியது தான் தெரியும். இங்க எப்படி இருக்கு பாருங்க, தேனுக்கு உள்ள எப்படி இருக்கு பாருங்க. சும்மா பல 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 பலன்னு இருக்குன்னு.
அப்படி இருக்கு. ம்
சீனி பானி தோச்சு எடுத்தோன்னு இப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா பல பலன்னு மினுங்குது, நல்லா இருக்கு. எனக்கு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் தேங்குழல் என்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி. தேங்குழல் யாருக்கும் வேணும்னு சொன்னா ரூவியை தொடர்பு கொள்ளுங்க. பாருங்க எப்படி வந்து தேங்குழல் ஊத்துறான்னு பொங்கி கொண்டு வந்திருக்கு பாருங்க.
ம் இது
இது எப்படி இருக்கு பாருங்க. ஒரு
இது வந்து யார் எண்ணெய் சட்டிக்கா ஊத்திட்டாரு
இது நான் தான் ஊத்துனா ஒரு வேற வேற
பாருங்க. ஒரு பூ இது வந்து யாரும் தேங்குழல்னு சொல்லுவேன். நம்ம பார்த்தா பூந்தி மாதிரி ஊத்தி ஏதோ செய்து வச்சிருக்கிறேன்.
ஒரு வேற டிசைன். அது பூந்தி மாதிரி இல்லை, அது ஒரு வேற டிசைன்ல ஊத்தி நான்
அப்ப என்ன இது? அது பொங்கவே இல்லை. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி.
அது தேங்குழலா நான் சாப்பிடுவேன், பிரச்சனை இல்லை.
நீங்க தான் சாப்பிடுவீங்களா?
சாப்பிட்றதுக்கு நான் இருக்கேன், நீங்கள் யோசிக்காதீங்க.
இங்க பாருங்க, எந்த தேங்குழலையும் இந்த தேங்குழலுக்கும் அவ்வளவு வித்தியாசம் வந்து பாருங்க.
எல்லாம் நீட்டாக இருக்கு, அது பரவாயில்ல, அது சாப்பிடலாம். பாருங்க, நான் ஊற்றின தேங்குழலை பாருங்க எப்படி இருக்குண்டு. எது நல்லா இருக்கும் பாருங்க. இங்கே பாருங்க, ரூபி ஊற்றின தேங்குழலை பாருங்க.
நீங்கள் ஊத்தின தேங்குழல் இல்ல ஏதோ பூ மாதிரி ஊத்தி வச்சுக்கிறீங்க.
அது ஒரு வடிவில் இருக்குது. நான் சும்மா ஊற்றினா அது ஏதோ ஒரு வடிவில் வந்திருக்கு பாருங்க எப்படி இருக்குண்டு.
நான் ஊத்தேக்க பார்க்க ஆசையா இருந்ததா தானும் ஊத்தி பார்க்க போறேன்னு வாங்கி பாருங்க என்ன செய்து வச்சுக்கிறாருன்னு.
ம் சரி, அது நல்லா தான் இருக்கு பார்க்க, சாப்பிட்டா சரி.
இனி வந்து எல்லா தேங்குழலையும் வந்து சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம். சரியா?
தேன் குழல் என்றால் வாயில வந்து தேன் வடியணும்.
தேன் வடிக்கணும். நாங்கள் முதல் யோசிக்கிறோம் இது என்னடா செய்கிறதுன்னெல்லாம் நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன் இந்த தேங்குழல் கடையில வாங்கி சாப்பிடும்போது.
ம் இனிப்பு.
ஆனா இவ்வளவு சுலபமா இருக்குமென்னு நான் கொஞ்சம் கூடி நினைக்கல. நல்லா சுலபமா சூப்பரா வந்திருக்கேன்.
ம்
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சூப்பரா வீட்டிலே இலகுவாக செய்யக்கூடிய தேங்குழல் வந்து செய்துட்டேன். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி தேங்குழலை நான் ஏற்கனவே சுட சுட எடுத்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். நான் முறிஞ்சு முறிஞ்சு நல்ல டேஸ்டா இருந்தது தெரியுமா? நாங்க கடையில எப்படி வாங்கி சாப்பிட ஒரு சுவை வருதோ அந்த ஒரு டேஸ்ட் வந்து அப்படியே இருக்குது. பாத்தீங்களா? இப்ப வந்து நான் உங்களுக்காண்டி சாப்பிட்டு காட்ட போறேன். ஏற்கனவே நான் சாப்பிட்டேன் தான் எடுத்து எடுத்து, இருந்தாலுமே நான் சாப்பிட்டு காட்டுறேன். சரியா? சுவையான தேங்குழல்
இனிப்பான தேங்குழல் ஸ்வீட்.
செம்மையா இருக்கும்.
கடையில் வாங்கி சாப்பிட்ற போலேயே சுவையாக இருக்கு. என்ன?
நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்களா?
நான் சாப்பிட்டேன். நான் மேலேயே கோயில் திருவிழாக்களில் இப்படி தேன்குழல் எல்லாம் விற்பினேன். அங்கே வாங்கி சாப்பிட்ற மாதிரியே சுவையாக எனக்கு இருந்துச்சு, நல்லா இருந்தது.
அது நிறைய சாப்பிடக்கூடாது, சுகர் வந்துடும்.
ம்
அளவா சாப்பிடணும்.
இந்த தேசிக்காய் புளி விட்டு நீங்கள் தானே அதெல்லாம் விட்டு உண்மையிலேயே கடையில் வாங்கி சாப்பிட்ற சுவையே எனக்கு இருந்தது. எந்த நாவுக்கு அப்படி இருந்தது.
எனக்கும் அப்படியே இருக்கு.
ம்
நான் கடையில வாங்க என்ன ஒரு வித்தியாசமும் எனக்கு தெரியல.
ம்
நான் கடையில ஏற்கனவே நான் கோயிலில் போய்க்கலாம் வாங்கி சாப்பிடுவோம், அதே டேஸ்ட் வந்து அப்படியே இருக்குது.
அப்படியே இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
சுவை எப்படி சாப்பிட்றான்னு பார்க்க உங்களை விளங்கியிருக்கும். கையெல்லாம் நக்கி சாப்பிட்றா பார்த்தீங்களோ?
சீங்க
ம் சுவைச்சு ரசித்து சாப்பிட்றா பார்த்தீங்களோ?
அப்படிதான் சாப்பிடலாம்.
ம்
எந்த சாப்பாடா இருந்தாலும் நாங்க வந்து ரசிச்சு சுவைச்சு சாப்பிட்டா அந்த சாப்பாடு வந்து நல்ல டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
ம் உண்மையிலேயே.
இப்போ வந்து நான் தேங்குழல் வந்து சாப்பிட்டேன், பாதி தேங்குழல் சாப்பிட்டேன். நல்ல டேஸ்டா இருக்கு. நீங்களுமே வந்து வீட்டுல இதை செய்து பாருங்க. நல்ல சுவையா இருக்கு, நல்ல டேஸ்டா இருக்கு. இது வந்து கணக்க நேரம் வந்து பிடிக்காது தெரியும். அதோட வந்து நிறைய பொருட்களும் தேவையும் இல்லை. பாத்தீங்கன்னு சொன்னா கோதுமைமா, உப்பு, அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் பேக்கிங் பவுடர் போட்டு கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் வந்து வாசத்துக்கு விடணும். அதோட கொஞ்சம் ஃபுட் கலர் போட்டா சரி. போட்டு அந்த மாவு வந்து சீனி பானி காய்ச்சி அப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துட்டு அந்த சீனி பானியை போட்டு எடுத்தா சூப்பரான தேங்குழல் வந்து வீட்டிலேயே நாங்கள் இலவாக செய்யலாம். நீங்களுமே எப்படி செய்து பாருங்க. நாங்களும் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்றோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும் உறவுகளே. பாய்.